ஒரு நாள் பிரீத்தியும் சுந்தரும் ஷாப்பிங் போனாங்க. அங்க பிரீத்தியோட ஃப்ரெண்ட்ஸு வந்தாங்க.
ஹாய் பிரீத்தி. ஹாய் டி சுந்தர், இவங்க ரெண்டு பேரும் என்னோட ஃப்ரெண்ட்ஸு.
ஓ அப்படியா, ஹாய்ங்க.
பிரீத்தி, யார் இவரு? அதான் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேனே, நான் ஒரு ஜென்டில்மேனை லவ் பண்றேனே, அவர் தான் இவரு. இவருடைய பேரு சுந்தர். ஹாய் சுந்தர், நீங்க பார்க்க ரொம்ப அழகா கியூட்டா இருக்கீங்க
அப்படின்னு ரெண்டு பேரும் சுந்தரை மாறி மாறி புகழ்ந்தாங்க.
ஏய், நம்மெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல. உங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்ம எல்லாம் ஒண்ணா சேர்ந்த நல்ல நாள்ன்றதால நம்ம என்ன ஷாப்பிங் பண்ணாலும் அதை சுந்தர் தான் பே பண்ண போறாரு. என்ன சொல்றீங்க டியர்? நான் சொன்னது ஓகே தானே?
இதுல என்ன இருக்கு, ஷாப்பிங் தானே, பண்ணுங்க பண்ணுங்க. நீங்க எவ்வளவு பண்ணாலும் நான் பே பண்ண ரெடி. நீ கேட்டா என் உயிரையே கொடுப்பேன், இதுக்கு காசா பே பண்ண மாட்டேன்.
So sweet dear.
சரி சரி, நீங்க எல்லாம் ஷாப்பிங் பண்ணிட்டு இருங்க, நான் ஒரு சின்ன ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர் ஃபோன் பேசினோன்னே அங்கிருந்து ஒரு ஓரமா போயிட்டான்.
ஏ பிரீத்தி, எங்கடி பிடிச்ச இந்த பேக்கை? வேற எங்க, என் ஆஃபீஸ்ல தான் வேலை பார்க்கறான். அது கூட அவனை நான் போய் தேடி போல, அவன் தான் என்ன தேடி வந்தான். அப்பனா நீ தேடி போவாத அதிர்ஷ்டம் உன்னையே தேடி வந்தது காத்துல, அப்படிதானே? இந்த மாதிரி மனசை பார்த்து லவ் பண்ணாத அழகை பார்த்து லவ் பண்ற ஆம்பளைங்க இருக்கிற வரைக்கும் என்ன மாதிரி பொண்ணுங்களுக்கு செலவு பண்ற இந்த மாதிரி ஒரு பேக்கு கிடைப்பான். ஆமாடி, நீ நிஜமாவே அவன் அவனை லவ் பண்ற நினச்சிக்கிட்டு லூசு மாதிரி உன் பின்னாடி தெரிஞ்சிட்டு இருக்கான். உனக்கு அவன் மனசுலயே கோபுரத்தை கோயிலில் கட்டி வச்சிருக்கான். பாவம், அவனுக்கு நிஜம் தெரியல அன்னைக்கு தான் நெஞ்சு வெறிச்சு சாக போறான். அவனுக்கு என்னன்னா நமக்கு என்னடி. சரி சரி, நீங்க டைம் வேஸ்ட் பண்ணாம சீக்கிரமா ஷாப்பிங் ஃபினிஷ் பண்ணுங்க. அடுத்து சினிமாக்கு போவோம். அங்க போய் செலவாகிற செலவையும் அவன் தலையிலே கட்டுவோம்.
அப்படின்னு இவங்க மூணு பேரும் சுந்தரை பத்தி பேசிக்கிட்டாங்க. இப்படியெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சுந்தர் கையில இருக்க பணத்தை தண்ணியா செலவடைக்க வச்சா பிரீத்தி. சுந்தரும் பிரீத்தி எவ்வளோ பணம் கேட்டாலும் வாயை திறக்காம அந்த பணத்தை அவகிட்ட கொடுத்து செலவு பண்ண ஆரம்பிச்சான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.